நன்றி பவா. பிரமீலின் சொற்கள் கொண்டு இந்த நிகழ்வை அலங்கரிக்க விரும்புகிறேன். பாலை பார்த்த இடமெங்கும் கண்குளிரும் பொன்மணல். பார்த்த இடமெங்கும் கண்குளிரும் பொன்மணல். என் பாதம் பதித்து நடக்கும் இடத்தில் மட்டும் நிழல் தேடி என்னோடு அலைந்து எரிகிறது ஒரு பிடி நிலம். என் பாதம் பதித்து நடக்கும் இடத்தில் மட்டும் நிழல் தேடி என்னோடு அலைந்து எரிகிறது ஒரு பிடி நிலம். சொற்களால் தன் நிலத்தை தூக்கி சுமக்கும் நண்பர் அகரமுதல்வன் வெந்து தணிந்த காட்டிலிருந்து தனித்து பறந்து வந்த பெரும் பருந்து, சாம்பல் பூத்த வீதியிலிருந்து எழுந்து வந்து எழுத்துக்களையே தான் புழங்கும் நிலமாக்கிக் கொண்டவர். அவரை ஏற்புரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
புதிய அர்த்தத்தில் சிரித்தல். 14 தலைமுறைக்கு ஒருமுறை வாய்க்கிறது சுதந்திரம் தூக்கலான ஒரு எதிர்ச்சொல். குருதிக்கரை கொண்ட உடைந்த பல் அதிகம் சிரிக்கிறது ஒரு புதிய அர்த்தத்தில். மறுபடி இந்த கவிதையை படிக்கிறேன். அதில் வானம்பாடி கவிதைன்னு நீங்கள் நினைச்சிடக்கூடாது, ஒரு நவீன கவிதை தான் புரியறதுக்காக. 14 தலைமுறைக்கு ஒரு முறை வாய்க்கிறது சுதந்திரம் தூக்கலான ஒரு எதிர்ச்சொல். குருதிக்கரை கொண்ட உடைந்த பல் அதிகம் சிரிக்கிறது ஒரு புதிய அர்த்தத்தில். அதோ அதிகாரி வீட்டுக்குள் பன்றிக்குடலை எறிந்துவிட்டு ஓடுகிற சிறுவன் வரலாற்றில் புழுதி கிளப்பப் போகிறான் என்ற கவிஞர் வெயில் அவர்களுடைய கவிதையோடு எனது ஏற்புரையை தொடங்க விரும்புகிறேன். இந்த போதமும் காணாத போதம் நூல் அறிமுக விழாவை சிறப்பாக தொகுத்து வழங்குகிற சகோதரி நிகிதா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நிகழ்ச்சியில் அடிப்படையான ஒழுங்கை, அந்த இசமையை கொண்டு வருவது என்பது நிகழ்ச்சி தொகுப்பு தான் என்று பல நிகழ்ச்சிகளுக்கு நிகழ்ச்சி தொகுப்பை செய்த ஒரு மூத்த நிகழ்ச்சி தொகுப்பாளராக அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கைதட்டலாம்.
இந்த கூட்டத்தில் யார் யாரெல்லாம் பேச வேண்டும் என்று இது நான் விரும்பிய பெயர்கள், நான் விரும்பிய மனிதர்கள். சக்திவேல் வந்து இந்த அரங்கத்திற்கு வந்தது, அவர் உரையாற்றியது என்பது இந்த நாளுக்கு கடவுள் அளித்த ஒரு நல்லூள் என்று நான் கருதுகிறேன். அவருடைய வாசிப்பு, அவருடைய இலக்கியத்தை அவர் கண்டடைகிற அவதானங்கள், அவர் முன்வைக்கும் கருத்துக்கள் எல்லாம் வந்து நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு சைவ பிரசங்கிக்கு முன்னால் ஒரு சிறுவனாக இருந்ததைப் போல் அவர் பேசுகிறது பொழுது எட்டி எட்டி பார்த்து கொண்டிருந்தேன். எவ்வளவு அவதானம், எவ்வளவு அழகாக அதை பிரித்து அதை சொல்லுகிற ஆளுமையான ஒரு விஷயம். சக்திவேலனுடைய போரும் அமைதியும் என்ற டால்ஸ்டாயினுடைய புத்தகம் குறித்து அவர் ஜெயமோகனுடைய தளத்தில் எழுதிய கட்டுரையை படித்ததுக்கு அப்புறமாக நாமெல்லாம் வாசிக்காத புத்தகமா அப்படின்னு டீ கடையில் நாம் பேசிகிட்டு இருக்கும் பொழுது தெரியும் தெரியும் அவரா அப்படின்னு. ஆனால் புத்தகத்தை படிக்கிறதில்ல விஷயம். படிச்சுட்டு ஒருத்தன் வந்து திருப்பி ஒரு புத்தகத்தை தன்னுடைய கட்டுரையின் மூலம் இதாண்டா புத்தகம் அப்படின்னு சொல்கிற ஒரு கட்டுரை சக்திவேலோட கட்டுரை. அந்த கட்டுரையை படிச்சுட்டு உள்ளம் பூரிச்சு வந்து ஒரு திருமுகி வாசகன் அப்படின்னு நான் ஒரு பதிவை சக்திவேலுக்கு போட்டேன். அது நிறைய பேர் வந்து என்ன தொடர்பு கொண்டு பேசுனாங்க, வந்து ஒரு பெரிய இதாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு. உண்மையிலுமே வந்து சக்திவேல் போன்ற வாசகர்கள் வந்து என்னை போன்ற எழுத்தாளர்களுக்கு மிகவும் அவசியமானவர்கள் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் நான் வந்து விக்னேஷ் கரிகரன் சொன்னதைப் போல நவீனத்துவ இலக்கியத்தோடு ஒரு செவ்வியல் கம்பை வைத்து பொருதுகிற ஒரு தனியாள், ஒரு தனியன் என்று கூட என்னை சொல்ல முடியும். இந்த புத்தகம் குறித்து சக்திவேல் ஆற்றிய உரை என்பது இந்த புத்தகத்திற்கு பெரிய ஒரு சான்றாக இருக்கிறது. அவருக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். விக்னேஷ் கரிகரனை வந்து நான் தொடக்க காலத்தில் எழுத்தாளர் என்று போட்டேன். அதற்கு வந்து அவர், ஐயா எழுத்தாளர்லாம் போடாதீங்க, எதுவுமே நான் எழுதலை அப்படின்னுவார். அப்புறம் மெல்ல நாங்கள் வந்து இப்போ ஒரு விமர்சகர் அப்படின்னு இந்த அழைப்புதலில் நான் தான் குறிப்பிட்டிருக்கிறேன். வரலாற்றில் அது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த கல்லுக்கு முதல் பூ வச்சது நான் தாண்டா அப்படின்ற அளவுக்கு உண்மையிலுமே பெரிய வியப்பாக இருக்கக்கூடிய ஒரு இளைஞர். எனக்கு நான் வந்து கவிஞர் வெயில் மாதிரியான ஆட்களோடு பழகும் பொழுது அவர்களுக்கு மத்தியில் நான் ஒரு சிறுவனாக நின்று அவர்களுக்கு சரிசமமாக பேசுவதே எனக்கு கொஞ்சம் பெருமையாக நான் நினைப்பேன். இப்போ பார்த்தா என்னை விடமே வயதில் குறைஞ்ச ஒருத்தர் வந்து என்னோட மேடையில் வந்து அதை பேசுகிறது வந்து ரொம்ப வியப்பாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. விக்னேஷ் கரிகரன் வந்து பேசிய இந்த உரையாடல் என்பது இந்த புத்தகம் சார்ந்து ஒரு பெரிய ஒரு இலக்கிய விவாதத்தை உருவாக்கக்கூடிய ஒரு உரையாடல். அந்த வகையில் அவருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்புறம் ராஜமாணிக்கம் வீரா அவர் என்னுடைய நாம் வந்து ஒரு சமயத்தின் வழியாக சகோதரர்களாக ஆகி கொண்டவர்கள், அதுக்கு நெற்றி சாட்சியாக இருக்கிறது. அதுக்கப்புறமாக வீரபத்திரர் என்ற படிமத்தை வீரா பேசும் பொழுது உள்ள பிரமிள் சொன்ன மாதிரி அவருடைய குருதி நாளங்கள்லையும் கபாலங்கள்லையும் ஒரு அதிர்வை, பன்னெடுங்காலத்தினுடைய அதிர்வை நான் வந்து உட்கார்ந்து கேட்டுகிட்டே இருந்தேன். ஒரு சைவன் பேசுகிற குரல் கேட்டுகிட்டே இருந்துச்சு. அவர் இந்த புத்தகத்தை பேச வேண்டும் என்று நான் வந்து விரும்பி கேட்டதுமே அதை ஒத்துக்கொண்டார். ஒரு மலைவாச ஸ்தலத்தில் அந்த கோரிக்கையை முன் வச்சேன். அவர் வந்து கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை பற்றி பேசினார். அவருடைய இந்த சடங்குகள், இந்த நம்பிக்கைகள் வழியாக இந்த புத்தகத்தை பார்ப்பது இந்த தொகுப்புக்கு ரொம்ப முக்கியமானது. அது முதல் தடவையாக இந்த தொகுப்பை அதன் வழியாக கண்டடையக்கூடிய ஒரு திறப்பை கொடுத்திருக்கிறது. அந்த வகையில் ராஜமாணிக்கம் வீரா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பவாசலத்துறைக்கு வந்து இது ஒரு சித்தர் புத்தகம் அப்படின்னு சொன்னதற்கு பிறகும் திருவண்ணாமலையிலிருந்து புறப்பட்டு வருகிற ஒரு பேரன்பு இருக்குல்ல, அதுதான் பவாவோட மொழியில் சொல்லணும்னா ஒரு அபூர்வமான பேரன்பு பவாட்ட இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். பிறகு பவாவை நம்ம வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஆசைக்கு வந்து அவரை வந்து கோபப்படலாம், அவரை நேசிக்கலாம், எல்லாத்துக்குமே வந்து தன்னை வந்து ஒப்பு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒருவர், ஒரு மூத்தவர். நேற்றைக்கு வந்து அவர் முந்தநாத்து என்ன சொல்லிட்டாருன்னா, வர்றது கொஞ்சம் சிரமம் அப்படின்றார். அவருடைய நண்பருடைய ஆலோசனைக்கு அடிப்படையில் அந்த முடிவை எடுத்திருக்கார் அவர். அது அன்றைக்கு வந்து ஆறுமுகத்தப்பழனுடைய நெற்றியில் அதிகமான திருநூறு இருந்த காரணம் கூட அந்த நண்பருடைய முடிவுக்கு ஒரு உறுதுணையை வழங்கியிருக்கலாம். அவர் இந்த புத்தகம் பற்றி வந்து இந்த கூட்டத்தில் பேச மாட்டாருன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அவருடைய முடிவு, அதுக்கப்புறமா அவர் ஒத்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுன்றது ஒரு அவருடைய இந்த பாதை நெடுகவே அவர் பயணித்தது வெறும் பேரன்புக்காக மட்டும்தான் அப்படின்றது எனக்கு தெரியும். அந்த வகையில் பவாவினுடைய இந்த தொகுப்பு குறித்து அவருடைய ஒரு அசலான உரையை கேட்பதற்காக நான் ஆவலாக இருக்கிறேன். அடுத்த கூட்டத்திலும் பவா இந்த தொகுப்பு குறித்து பேசுவார் என நம்புகிறேன். நண்பர்களே, இந்த அரங்கத்திற்கு வந்து நான் மேடையில் ஏறி உட்கார்ந்ததுமே ஒரு 15 நிமிஷம் கழித்து வந்து ஒருவர் வந்தார். நான் உள்ளே போய் அவரை வணக்கம் வச்சுட்டு நான் திருப்பி மேடைக்கு வந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து நான் பெரிதும் மதிக்கக்கூடிய இன்றைக்கு எழுத்தாளர் குணா கவியழகன் என்று அறியப்படுகிற எழுத்தாளர் வந்திருக்காரு. குணா கவியழகன் அவர்கள் ஈழ இனப்படுகொலைக்கு பின்பாக இரண்டு புனவிலக்கியவாதிகள்லாம் வந்து அந்த அந்த பேரழிவில் இருந்து வெளியில் வந்து உக்கிரமாக வந்து எழுதத் தொடங்கியது நானும் குணா கவியழகனும் தான் வந்து ரொம்ப தீவிரமாக அதை முன் வச்சிருந்தோம். குணா கவியழகனுடைய ஒரு நாவல், அவருடைய விடமேறிய கனவு அப்படின்ற நாவல், நான் வந்து வாழ்வின் அர்த்தம் மனிதனின் தேடல் என்ற விக்டர் பிராங்க்லினுடைய புத்தகத்துக்கு நிகராக நான் ஒரு கொஞ்ச காலம் வந்து பார்க்கிற எல்லாரிடமே சொல்லிக் கொண்டிருந்த ஒரு நாவல். தொடர்ச்சியாக இன்றைக்கு பல நாவல்களை எழுதியிருக்கார். கிட்டத்தட்ட இந்த போதமும் காணாத போதத்தில் இருக்கக்கூடிய நாயகர்களில் அவரும் ஒருவர். அதுக்கு வந்து பலவிதமான பவா செல்லத்துரை மாதிரியான மூத்தவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலமாக ஈழ எழுத்தாளர்களோடு தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள். அப்போ வந்து இன்றைக்கு ஈழ இலக்கியம் என்பது நானும் குணாகவியழகன் அல்லது இன்னும் பிறர் எழுத வரும் பொழுது, அதாவது நான் சொல்கிறது வந்து இந்த பேரழிவுக்குள்ளிருந்து எழுத வந்தவர்கள், போரழிவில் மிஞ்சி எழுத வந்தவர்கள் என்ற அடிப்படையில் சொல்கிறேன். பல எழுத்தாளர்கள் இருக்கார்கள். அப்போ வந்து சேரனுடைய ஒரு கவிதை, இரண்டாவது சூரிய உதயம் என்ற கவிதையில் முகில்களின் மீது நெருப்பு தன் செய்தியை எழுதியாயிற்று என்ற ஒரு வரியில் இருந்து, அல்லது மரணத்துள் வாழ்வோம் என்ற ஒரு வார்த்தையில் இருந்து மீண்டெழுந்த ஒரு யுகத்தினுடைய ஒரு என்ன சொல்கிறது எழுத்தாளர்களாக நான் அப்படி அடையாளப்படுத்துறேன். அப்படி பார்க்கும் பொழுது என்னென்னா, நாங்கள் எழுத வரும் பொழுது தமிழ்நாட்டில் வந்து இலக்கிய பரப்பில் ஒரு கருத்து இருந்துச்சு என்னென்னா, அது ஒரு வெறும் ஒரு டாக்குமெண்டேஷன், ஒரு ஆவணத்தன்மையான இலக்கியம் அப்படின்ற ஒரு டிஸ்கோர்ஸ் இருந்துச்சு. ஒரு பக்கம் உணர்வு சார்ந்த ஆதரவு இருந்துச்சு, இது என்னன்னாலும் நம்ம சொல்லப்பட வேண்டிய ஒரு இடம், சொல்லப்பட வேண்டிய கதை அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. இன்னொரு பக்கம் இது ஆவணத்தன்மையான கதை அப்படின்னு சொல்லப்பட்டு, இன்னொரு பக்கம் விக்னேஷ் ஹரிஹரன் சொன்ன லாசாராவினுடைய மொழி, அது என் மீது வந்து கடுமையாக என்னுடைய எழுத்து தொடக்க கால எழுத்துக்களில் முன்வைக்கப்பட்ட கடுமையான விமர்சனம் வந்து இது வந்து ஒரு ரொம்ப பொயட்ரிக்கான இது, ரொம்ப கவித்துவம் வந்து திகட்ட திகட்ட வந்து சொல்லக்கூடிய ஒரு மொழியாக இருக்குது அப்படின்னு. அப்போ வந்து நாம் வந்து இப்போயுமே வந்து கட்டுக்கடங்காத ஒரு என்ன குதிரை, காட்டுக்குதிரை தான். ஆமாம். ஆனால் வந்து அதில் வந்து நான் சும்மா ஒரு என்னை வந்து எப்போயுமே வந்து நான் ஒரு ஸ்கேல், இதுதான்ப்பா உனக்கு ஸ்கேல் அப்படின்னா நான் வந்து ஓ அப்படியா அப்படின்ட்டு அடுத்த அடி நான் எட்டி அடுத்த காலை நான் அந்த பக்கம் வச்சிருவேன். அப்போ இன்றைக்கி வந்து ஈழ இலக்கியம் என்பது ஒரு 2009 இருந்து இந்த 24 வரைக்கும் வந்து ஒரு காலகட்டத்தில் என்னென்னவாக மாறி வந்திருக்கு. முகில்களின் மீது நெருப்பு தன் செய்தியை எழுதியாயிற்று அப்படின்ற ஒரு பிரகடனத்தில் இருந்து ஒரு வீரயுகத்தினுடைய வீழ்ச்சி, அதில் இருந்து இன்றைக்கு வந்து என்ன சொல்லப்படுது. இப்போ பிரபாகரன் நான் வந்திருக்காரு, நான் வந்த தொடக்க காலத்தில் என்ன சொல்லிட்டு வர, ஜான் ரீடோட உலகை உலுக்கிய 10 நாட்கள் புத்தகத்தை நீ தாண்டா எழுதணும் ஈழத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார். தம்பி நீ எழுது எழுதுன்னு சொல்லிட்டே இருப்பார். அப்போ வந்து இன்றைக்கு ஈழ இலக்கியத்தினுடைய விசை அல்லது ஈழ இலக்கியம் எதை நோக்கி போக போகுது அப்படின்னா, கண்டிப்பாக பவா செல்லத்துரை விரும்புகிற ஒரு கதை கூறல் முறையில் இருக்கவே போகிறதில்ல. அது வந்து அதை தாண்டி தான் போகுது. அது வந்து இது அந்த ஸ்கேலில் இருக்காது. சொல்லக்கூடிய ஒரு கதை அப்படின்றது இருக்குது. இப்போ லியோ டால்ஸ்டாயினுடைய போரும் அமைதியும் என்ற ஒரு புத்தகத்தை யாராலையும் சொல்ல முடியாது, படிக்க தான் முடியும். அப்போ அப்படி தான் வந்து போக போகுது. அது எஸ் பொன்னுத்துரை சொன்னது போல் இனி வருகிற காலகட்டத்தில் தமிழினுடைய போர் இலக்கியமாகவும் பேர் இலக்கியமாகவும் ஈழப்படைப்புகள் தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி தான் அது போகுது.
அப்படின்னா இந்த புத்தகம் போதமும் காணாத போதம் என்பது ஒரு நாளும் வந்து ஒருத்தருடைய பாராட்டுக்காக எழுதப்பட்ட, அல்லது இது எழுதுவதால் வந்து இங்கே வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னா அப்படியெல்லாம் ஒரு இலக்கிய அங்கீகாரம், ஒரு அகதி கோரக்கூடிய ஒரு அங்கீகாரமே இல்லை அப்படின்றதான் என்னுடைய முதல் பிரகடனம். அப்போ ஏன் இந்த புத்தகம் எழுதப்படுது அப்படின்னா, நான் ஒரு செவ்வியல் மரபில் இருந்து வந்த ஒருவன். எனக்கு வந்து ஒரு மரபு இருக்குது, நான் அதை வந்து விரும்பக்கூடியவன். அந்த மரபுல இருந்து தான் என்னுடைய சொல் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ வந்து அது நான் வந்து பல தடவைகள் அதை நான் வந்து கூறியிருக்கிறேன். வந்து இந்த செவ்வியல் மரபு என்பது உங்களை வந்து எப்படி ஒரு போர் காவியத்தை நீங்கள் படிக்கும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு தெய்வத்தை கூப்பிடுகிற ஒரு குரல் கேட்டுட்டு இருக்கோம், அதுபோல தான் வந்து எனக்குள்ளேயுமே இருக்கக்கூடிய ஒரு செவ்வியல் மரபு என்பது திருப்ப திருப்ப தெய்வத்தை கூப்பிட்டே இருக்கக்கூடிய ஒரு மரபு தான் என்னுடைய மரபு. அப்போ இந்த மரபிலிருந்து ஒருத்தர் நவீனத்துவத்தோட வந்து பொருதுறதுக்காக, ஒரு போர் செய்கிறதுக்காக இங்கே என்னுடைய ஒரு பலத்தை நான் செலவிட விரும்பலை. அது கிடக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த வடிவத்தின் வாயிலாக ஒரு கதை சொல்லப்பட வேண்டும் என்று நான் விரும்பினேன். ஏனென்றால் வெறுமனவேகே ஈழ இலக்கியம் என்பது ஒரு ரிப்போர்ட்டிங் ரைட்டிங், ஒரு ஆவணத்தன்மையான ரைட்டிங், அதை கடந்து அது போகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர்களுக்கு என்ன சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, அப்படியெல்லாம் கிடையாது. இதை தாண்டி எவ்வளவு தூரம் நம்மளால் போக முடியும். ஏனென்றால் தெற்கு வாசல் கவிதையை எழுதிய பிரமிள் வந்து எனக்கு மூத்தவன், ஒரு ஈழத்தமிழன். அவன் சொல்லக்கூடிய வீரபத்திர பீடம் தான் என்னுடைய பீடமும். எனக்கு இங்கேருந்து வந்து நான் வந்து லெமூரியா வரைக்கும் என்னால் போயிட்டு திரும்பி வர முடியும். ஒரு கபாடபுரத்தை வந்து புதுமைப்பித்தன் இங்கேருந்து முயற்சிக்கிறாருன்னா அதே கபாடபுரத்தை அந்த மண்ணில இருந்து ஒருத்தனால் எழுத முடியும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவை ஒரு ஈழப்படைப்பாளியாக இருக்குது அப்படின்னு நான் கருதுறேன். அப்போ இது வந்து வெறுமனவே போரா, வெறுமனவே போர் சித்திரங்களா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா இனக்குழுக்களுக்கும் இருக்கக்கூடிய சடங்குகள், நம்பிக்கைகள், வழிபாடுகள் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு தொல்லினம் தான் ஈழத்தமிழினம் அப்படின்றத அதை வந்து ஒரு நேரடியான ஒரு யதார்த்தவாத தன்மையில் சொல்லக்கூடாது அப்படின்றதான் இந்த தொகுப்பில் நான் முதலாவதாக எடுத்துக்கொண்ட முடிவு. அதை விக்னேஷ் ஹரிஹரன் தெளிவாக அதை சொல்லிட்டாரு. யாரும் விரும்பக்கூடிய திசையில் ஒரு ஈழப்படைப்பாளி எழுதவே முடியாது. இன்றைக்கு வெயிலினுடைய இந்த பன்றிக்குடலை எறிந்துவிட்டு வரலாற்றில் புழுதி கிளப்ப போகிற சிறுவன் அப்படின்னு பிரகடனம் செய்யப்படக்கூடிய சிறுவன் நான் தான். வரலாற்றில் ஒரு நாளை புழுதி கிளம்பும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பன்றிக்குடலை அதிகாரியின் வீட்டுக்குள் வீசிவிட்டு போகிற சிறுவன் நான் தான். அதெல்லாம் நான் இந்த ஏற்புரையில நான் குறிப்பிட்டேன். இது அதிகாரி வீடுன்றது ரொம்ப ஒரு மினிமலிஸ்ட் அப்படின்னா, உலகத்தினுடைய அற உணர்ச்சி என்கிற ஒரு பெரிய பீடத்தின் மீது பன்றிக்குடலை வீசிவிட்டு போகிறவன் நான் தான். ஒரு பாதிக்கப்பட்டவனுடைய இலக்கியம் என்பது நீங்க விரும்பக்கூடிய அழகியலோடும் நீங்கள் விரும்பக்கூடிய நேரடித்தன்மையோடு இருக்குது. அது ரெண்டும் வேற வேறையானது, ரெண்டுமே வேற வேற இடத்துல இருக்கக்கூடியது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த போதமும் காணாத போதம் என்பது என் ஒட்டுமொத்தமான ஈழப்படைப்பாளிகள், என் ஒட்டுமொத்தமான, நான் சொல்றது மு. தளையசிங்கம், டேனியல், ரகுநாதன், இந்த மாதிரி நம்ம வந்து கொண்டாடக்கூடிய எல்லா ஈழப்படைப்பாளிகளுக்குமான சமர்ப்பணம் தான், எல்லாருக்குமான சமர்ப்பணம் தான்.
அப்படி பார்க்கும் பொழுது இந்த போர் இலக்கியம் அப்படின்றது வெறுமனவே ஒரு செய்தி சொல்லும் இலக்கியம் இல்லை என்பதற்கான முதல் இலக்கியமாக, முதல் பிரகடனமாக போதமும் காணாத போதை நீங்கள் எடுக்கலாம். அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இங்கே இப்போ பவா செல்லதுரை வந்து குறிப்பிடக்கூடிய என்னுடைய மன்னிப்பின் ஊடுருவல் மாதிரியான சிறுகதைகள், அது வந்து ஒரு மாபெருந்தாயில் இருக்கக்கூடிய கதைகள், ஒரு களத்தை சொல்லக்கூடிய கதைகள். ஆனால் அந்த மாபெரும் தாய் என்ற கதையை வந்து கிட்டத்தட்ட போதமும் காணாத போதத்தினுடைய ஒரு அறிவிப்பு தான். அந்த கதையை வந்து அதனுடைய அறிவிப்பு தான். பவாசல்லத்துறையின் வழியாக கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான வாசகர்களை சென்றடைந்த ஒரு புத்தகம் மாபெரும் தாய். அதில் எழுத்தாளர் மொழிபெயர்ப்பாளர் மரியாதைக்குரிய அம்மா சைலஜா அவர்களும் பவா செல்லதுரை அவர்களும் கோயம்புத்தூரில் நடத்தின நிகழ்வு கிட்டத்தட்ட அது வந்து ஒரு வரலாற்று பூர்வமான நிகழ்வு அப்படின்னு நான் நினைக்கிறேன். பவா வந்து வெளியில் ஒரு 150 புத்தகம் இருக்குது, 100 புத்தகம் இருக்குது, எல்லாருமே வாங்கி ஒரு புத்தகம் கூட கொண்டு வந்தவங்க திருப்பி கொண்டு போகக்கூடாது அப்படின்னதுமே ஒரு பவாவினுடைய ஒரு குரலுக்காக அவ்வளவு புத்தகம் விட்டுருந்துச்சு. அப்போ என்னன்னா வந்து இன்றைக்கு வந்து இந்த போதமும் காணாத போதம், ஆமாம் இது எல்லாருமே வாசிக்கணும் அப்படின்ற எந்த விருப்பமும் எனக்கு கிடையாது. இது வந்து நீ எந்த ரைட்டரை படிக்கிற, அவனுடைய மரபு என்ன, அவனுடைய வார்த்தை என்ன, அவன் இப்போ உதாரணமாக ஒரு பைபிளை வந்து திறந்ததுமே வந்து சொல்லக்கூடியது எதையுமே வந்து முதல் வாசிப்பில் புரிஞ்சுக்க கொள்ள முடியாது அப்படின்னு தான் என்னுடைய வாசிப்பினுடைய இது. ஆகவே இந்த புத்தகத்தை வந்து ஒரு முதல் வாசிப்பில் வாசிக்கணும் அல்லது வந்து எல்லார்ட்டையும் வந்து போய் சேர வேண்டிய ஒரு புத்தகமாக நான் முதல்ல இதை கருதலை. தெய்வங்களை விசாரணை செய்யக்கூடிய ஒரு இடத்துக்கு இன்னைக்கு ஈழ இலக்கியம் வந்திருக்கு. அது எந்த தெய்வம் அப்படின்னா சொற்றுணை வேதியன் சோதிவானவன் அப்படின்னு தொடங்குறதுல கற்றுணை பூட்டி கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே அப்படின்னு பாடிய மரபில் இருக்கிற ஒருத்தன் வந்து கல்லில் கட்டினா தெப்பமா மாத்துற தெய்வம் நீ, நெருப்புல ஊழி வந்து நம்மளை கொல்லுது, நீ என்ன காப்பாற்றலையேன்னு கேட்கக்கூடிய உரிமையோட நின்று ஒருத்தன் கேட்குறான். அப்போ அப்புறம் படிச்சுட்டு ஒருத்தன் வந்து கேட்கக்கூடிய இடம்தான் அந்த இடம். ஆகவே வந்து விக்னேஷ் ஹரிஹரன் வந்து இந்த விடை கொடுத்தல் அப்படின்னு ஒரு வார்த்தையை வழி அனுப்புதல் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். துதியிலிருந்து வழி அனுப்புதல், ஒரு பரணி பாடி வழி அனுப்புதல் அப்படின்னு சொன்னார். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஈழம் என்ற எரா, அந்த கடைசி ஜெனோசைட்டினுடைய ஒரு வகையில் என்னுடைய மனசில் இருந்த ஒரு வழி அனுப்புதல் தான் இந்த தொகுப்பு. அதை வந்து கரெக்டாக வந்து அடையாளமிட்டு கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஒரு கூர்மையான ஒரு வாசகனாக இருக்கார் விக்னேஷ் ஹரிஹரன் மாதிரியான அவதானங்களை முன்வைக்கக்கூடிய இளைஞர்கள் தொடர்ந்து இலக்கியத்துக்குள்ளே உரையாடிட்டே இருக்க வேண்டும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். இந்த நிகழ்ச்சிக்கு பல ஆளுமைகள் வந்திருக்கிறார்கள். மெய்யியலாளர் மரியாதைக்குரிய கரு ஆறுமுகத்தமிழன், பிரபாகர், அன்பண்ணா, பாசல் சக்தி, செந்தில், வேணுவெற்றாயன், இப்படி நிறைய நண்பர்கள் வந்திருக்காங்க.
புதிதாக பேட்டைக்குள் நுழைந்திருக்கும் அன்பு தம்பி எழுத்தாளர் பிரபாகரன் சண்முகநாதன் அவர் வந்திருக்காரு. வந்து நூல்வனம் வெளியீடு வந்து நூல்வனம் பதிப்பகம் வந்து வெளியிட்டிருக்கு. இன்றைக்கு தமிழில் வந்து ஒரு புத்தகத்தை அதனுடைய அர்த்தம் தெரிந்து அதற்கு என்ன அங்கீகாரத்தை ஒரு படைப்பில் உருவாக்கத்தில் வழங்க வேண்டும் என்று தெரிந்த பதிப்பாளர்களில் அரிதான ஒருவர் வந்து மணிகண்டன். நிறைய பேர் வந்திருக்காங்க, ஐயா வந்திருக்காரு, எல்லாருமே வந்திருக்காங்க. வானம் பதிப்பாளர் அனிதா மணிகண்டன் வந்திருக்காங்க. இப்படி எல்லாரும் என்னுடைய நண்பர்கள். சக்திவேல் வந்திருக்காரு. இந்த தொடருக்கு வந்து ஓவியம் வரைந்தவர் வந்து கருப்பன் அப்படின்னு ஒரு ஓவியம். அவர் வந்து சண்முகம் என்ற என்னுடைய நண்பர் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்டேட்டஸ் இருந்தார். யாரடா அப்படின்னு கேட்டேன், யாருப்பா அதுன்னு கேட்டால் என்னுடைய நண்பர் அப்படின்னு சொன்னார். கருப்பன் இங்கே வந்திருக்காரு, வெளியீட்டு விழாக்கு வர முடியலை. அவருக்கு நவீன இலக்கியத்துக்கும் தொடர்பை ஏற்படுத்தியவர் எழுத்தாளர் பவா செல்லத்துரை அவர்கள் தான். ஆமாம், இப்படி நீங்கள் நிறைய பேரை உருவாக்கியிருக்கீங்க பவா. அண்ணன் சொன்னார்ல, ஒரு செடியில் வெடித்து பல்லாயிரம் கணக்கு. அந்த வகையில் அவர் ஒரு முறை நான் மேடைக்கு அழைக்கிறேன். அவர் பவா செல்லத்துரை அவர்களுக்கு ஏதோ ஒரு புத்தகம் பரிசளிக்க விரும்பினார். அந்த புத்தகத்தை அவர் பரிசளிக்கிறார். கற்பனுக்கு வந்து ஓவியம் அப்படின்றது அடிப்படையில் எதுவுமே ஓவியம் குறித்து எதுவுமே ஞானம் கிடையாது. போதம், ஓவியம் குறித்து போதமற்ற ஒருவர் தான் போதம் காணாத போதத்துக்கு ஓவியம் வரைஞ்சார். அந்த போதமின்மை தான் அவருடைய ஓவியத்துடைய வெற்றி அப்படின்னு நான் திரும்ப திரும்ப அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இந்த ஜெயமோகனுடைய வெள்ளை யானை நாவலினுடைய அட்டப்படம் இப்போ வந்து அவர் தான் வரைஞ்சிருக்காரு. இந்த இலக்கிய உரையாடல் என்பதை நான் தொடர்ச்சியாக விரும்புவதற்கு காரணம், ஈழம் என்கிற ஒரு உரையாடல் அறிவு பரப்பில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்கிற ஒரு அறவுணர்ச்சியின் பேரில் என்பது என்னுடைய ஆழ்மனசில் நான் நம்பக்கூடிய ஒரு கருத்து. ஈழம் என்பது இந்த அறிவார்ந்த உரையாடலின் வழியாக அடுத்த தலைமுறையை சென்று சேர வேண்டும் என்ற பெருவிருப்பம்தான் இந்த நிகழ்ச்சியும் கூட. அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். Shruti.TV கபிலனுடைய விருப்பத்தின் பேரில் எல்லாருமே மேடைக்கு வந்துட்டீங்கன்னா ஒரு குழு புகைப்படம் எடுத்துட்டு நிறைவாக நம்ம கலைஞ்சிக்கலாம்.
அகரன் சொன்ன மாதிரி போதமும் காணாத போதம் நூல் பற்றிய இன்னும் நிறைய வாசிப்பும் விவாதங்களும் நிகழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து ஈழ இலக்கியங்கள் பற்றிய விவாதங்களும் இன்னும் நடந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அவரே சொல்லிட்டாரு. அனைவருக்கும் நன்றி.